ஓம் நம சிவாய. அகரம் என்னும் பெயரையுடைய பகவான் சிருஷ்டி படைத்தலை பண்ணுகிறவர். உகாரம் என்னும் பெயரை உடைய பர்கர் ஸ்திதி காத்தல் தொழில் செய்பவர். மகாரம் எனும் பெயரை உடையவர் அனுகிரகிப்பவர். நானும் அந்த விஷ்ணுவும் ஆச்சரியம் மிகுந்த மனத்தோடு அச்சமயத்தில் மிகவும் ஆச்சரியகரமானதும் அழகுள்ளதும் ஐந்து திருமுகங்களையுடையதும் பத்து திருக்கரங்களையுடையதும் பச்சை கற்பூரம் போன்ற நிறமுடையதும் பலவிதமான காந்தியையும் பலவித ஆபரணங்களையும் கம்பீரத்தையும் பராக்கிரமத்தையும் மகா புருஷ லட்சணத்தையும் சிறந்த உருவத்தையும் உடையதும் எல்லாவற்றையும் உண்டு செய்யத்தக்கதுமாகிய சிவ தத்துவத்தையே பார்த்தோம். உடனே அவர்தான் எல்லா தேவர்களுக்கும் ஈசன் என்று தெரிந்து கொண்டோம். விதிப்படி வேதாந்தமான சத் சத்யோஜதாதி மந்திரங்களினால் விஷ்ணுவானவர் அவரை துதித்தார். நானும் அவ்வாறே தோத்திரம் செய்தேன். எங்கள் இருவருடைய தோத்திரங்களால் சந்தோஷப்பட்ட மாயா சம்பந்தமற்றவரான மகேஸ்வரன் திவ்ய சப்தமயமான ரூபம் கொண்டு அந்த ஜோதிலிங்கத்தில் பெருஞ்சிரிப்புடன் விளங்கினார். அகாரம் அவருடைய சிரம், ஆகாரம் நெற்றி, இகாரம் வலது கண், ஈகாரம் இடது கண், உகாரம் வலது செவி, ஊகாரம் இடது செவி, ருகாரம் வலது கன்னம், ரூகாரம் இடது கன்னம், லுகாரம் வலது நாசி, லூகாரம் இடது நாசி, ஏகாரம் மேல் உதடு, ஐகாரம் கீழ் உதடு, ஓகாரம் ஔகாரங்கள் இவை மேலும் கீழுமுள்ள பல் வரிசைகள். அம் அவருடைய வலது தாடை, இடது தாடை, இடது பக்கத்து ஐந்து திருக்கரங்கள், வலது கால் இடது கால், அவைகளுக்கு அக்ஷரம் சரியாக கொடுக்கப்படவில்லை, அதனால் நாளை பகிர்கிறேன். பகாரம் வயிறு, ஷகாரம் வலது பக்கம், காரம் இடது பக்கம், ஐகாரம் தோள், மகாரம் மகா யோகியும் மகா தேவனுமாகிய சம்புவின் மனது. ஷச அதாவது ரசம், இரத்தம், மாமிசம், மேதஸ், எலும்பு, மஜ்ஜை, சுக்லம் ஆகிய சப்த தாதுக்கள், ஹகாரம் தொப்புள், ஷகாரம் நாதம் என்று இப்படி எங்கள் தோத்திரத்துக்குள்ளான அந்த எம்பெருமான் ஐம்பத்தொரு அக்ஷரங்கள் வடிவமாக அமைந்த சப்தமயமான ரூபம் உடையவர் என்று சொல்லப்படுகிறது. இன்னைக்கு நம்ம பார்த்த கதையில இருக்கக்கூடிய சமஸ்கிருத சொற்களுக்கு விளக்கம் பார்க்கலாம். சத்யோஜாதாதி மந்திரங்கள் அப்படின்னு ஒரு வார்த்தை பார்த்தோம். அது என்னன்னு பார்த்தா சிவபெருமானின் சக்தியை பிரதிபலிக்கும் மந்திரங்களாம்.
சப்தமயமான ரூபம் அப்படின்னா ஒளி வடிவம். சப்தம்னா நம்ம சப்தம் சொல்றோம் இல்லையா? அப்போ சப்தமயமான ரூபம் அப்படிங்கிறது ஒளி வடிவான ரூபமா. ஓம் நம சிவாய.